ஏசாயா அதிகாரம் 54 வசனம் 7. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொண்டேன். வசனம் 8ல் நம்ம பார்க்குறோம், அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். ஜஸ்ட் அ செகண்ட், அந்த செகண்டுக்கே நம்மளால் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் வந்தது. நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம், கடவுள் ஏன் எனக்கு இதெல்லாம் பண்ணுறாரு, கடவுளுக்கு ஒரு மனசாட்சியே இல்லை அப்படின்னு நிறைய நம்ம கடவுளை பார்த்து நம்ம ப்ளேம் பண்ணுறோம். ஆனால் கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்காந்து, எதனால் இது நடந்தது, இந்த விஷயத்தில் நான் என்ன தப்பு பண்ணேன், ஒருவேளை இந்த வார்த்தையை நான் பேசாமல் இருந்திருந்தா, இந்த முடிவுகளை நான் எடுக்காமல் இருந்திருந்தா கண்டிப்பாக இப்படிப்பட்டதான ஒரு கொடூரமான ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சிருக்க மாட்டோம். தவறெல்லாம் நம்ம பண்ணிட்டு, நாமளே சொந்தமாக முடிவெடுத்துட்டு, நாமளே சொந்தமாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு, யார் பேச்சும் கேட்காம அப்படியே நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது நம்ம கடவுளை எதுக்கு நம்ம குற்றப்படுத்துகிறோம், இல்லை மற்ற மனிதர்களை ஏன் நம்ம குறை சொல்கிறோம்? நம்ம ஒழுங்காக இருந்திருந்தோம் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் வாயை க்ளோஸ் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அப்படிப்பட்டதான பிரச்சனைகள், பிரிவினைகளோ எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நடந்திருந்திருக்காது. ஸோ இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது உண்மைதான், நீ தப்பு பண்ணது உண்மைதான், ஆனால் நான் நல்ல தகப்பன். ஆமாங்க, நம்ம ஆராதிக்கிற இயேசு அவர் நல்ல தகப்பனாக இருக்கிறார், நல்ல தாயாக இருக்கிறார், உங்களை புரிந்து கொள்ளுகிற நல்ல ஒரு நண்பனாக உங்களுக்கு இருக்கிறார். நம்மளுடைய மீறுதலினால நம்ம வாழ்க்கையில் வந்தவைகள் நடந்தவைகள் எல்லாமே உண்மைதான். இமைப்பொழுது கர்த்தர் நம்மை கைவிட்டது உண்மைதான். ஆனாலும் இரக்கமான உருக்கமான அந்த ஒரு காருண்யத்தினால கர்த்தர் நம்மை சேர்த்து கொண்டிருக்கிறார். 8வது வசனத்துல, நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன். ஒரு குழந்தை ஒரு தவறு பண்ணுது, அந்த தாய் இல்லை அந்த தகப்பன் அந்த குழந்தைய தண்டிக்கிறாங்க. இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுகிற ஒரு விதமாக அடித்து சிலர் கரெக்ட் பண்ணுவாங்க, இல்லை வேற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மெத்தட்ஸ் வச்சுருப்பாங்க.
அந்த குழந்தைக்கு அதை சொல்லி கொடுத்த அப்புறம் அந்த குழந்தை கண்டிப்பாக சேடாகும் இல்லை, அமைதியாக போய் உட்காந்துரும். அதை பார்க்கும்போது அந்த பெற்றோர்களுக்கு தாங்கவே முடியாது. ஐயையோ, நான் அடிச்சிட்டேனே, இல்லை நான் இப்படி பண்ணிட்டேனே, என் குழந்தை இப்போது கவலையாக இருக்குது, துக்கமாக இருக்கேன்னு அந்த பெற்றோரால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாமல் உடனே போய் அவங்கள அப்படியே அணைத்து கொள்வாங்க. சிலர் நீ தப்பு பண்ண, நான் உன்னை தண்டிச்சிட்டேன், அதனால் I am sorry அப்படின்னு சொல்லி சில பெற்றோர் கேட்பாங்க. பொல்லாதவர்களாகிய நமக்கே நம்ம பெற்ற அந்த பிள்ளைகள் கொஞ்சம் நம்ம தண்டிக்கிறத பார்த்து, அடிச்சிட்டதை பார்த்து கோவத்திலேயோ இல்லை வருத்தத்திலேயோ அப்படி அமைதியாக இருக்கும்போது, ஐயோ என் குழந்தை இப்படி இருக்கேன்னு நம்மளால் தாங்க முடியல. அவர் பரம தகப்பன், அவர் நல்ல தகப்பனாக இருக்கிறார். உருக்கமான இரக்கங்களினால் நம்மை சேர்த்து கொள்வேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மளோடு பேசுகிறார். இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாமா? நான் தப்பு பண்ணேன், என் தவறெல்லாம் மன்னிச்சு இந்த நாளில் நான் அதெல்லாம் சரி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் தருகிற இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பான்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாக மாற்ற உங்களால் முடியும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை தீமையை போல இருக்கலாம். மற்றவர்கள் பார்க்கிறதற்கு ஏன் இவங்க வாழ்க்கை இப்படி இருக்குது, ஏன் இவ இப்படி இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி கூட உங்களை குற்றப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உருக்கமான இரக்கங்களினால் நான் உன்னை சேர்த்து கொள்வேன். உங்களை சேர்த்து கொள்ளுகிறதற்கு மனிதர்கள் ரெடியாக இல்லை. ஏன்னா நீங்கள் அவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கிறீங்க. கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிறார், உன் பாவத்தை நான் சிலுவையில் சுமந்துட்டேன், நீ உணர்ந்துட்டல, உன் பாவத்தை என்கிட்ட நீ அறிக்கை பண்ணிட்டல, நான் என் இரத்தத்தினால உன்னை கழுவி உன்னை பரிசுத்தப்படுத்தி உன் வாழ்க்கையை மாற்ற என்னால் முடியும்னு ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அர்ப்பணிக்கலாமா? ஏசப்பா என்னை அர்ப்பணிக்கிறேன், என் வாழ்க்கையை முழுவதுமாய் உங்கள் பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன். இவ்வளோ நாட்கள் சுய முடிவு, நான் எடுத்தது தான் முடிவு, நான் சொல்கிறது தான், நான் செய்கிறது தான்னு அப்படியே இருந்துட்டேன்ப்பா. ஆனால் இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கணும்னாலும் உங்கள் பாதத்தில் அமர்ந்து உங்ககிட்டேருந்து அதை பெற்றுக்கொண்டு தான் நான் செயல்படுவேன். மனுஷங்க என்ன சொன்னாலும் நான் அதை கேர் பண்ணிக்க மாட்டேன். மனுஷங்களுக்காக மனுஷங்களை பிரியப்படுத்தணும்னு உங்களை நான் இனிமே துக்கப்படுத்த மாட்டேன். இப்படி ஒரு முடிவை இன்னைக்கு நம்ம எடுக்க போகிறோம். ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய போகிறார். ஆமாங்க, இமைப்பொழுது கைவிட்டார், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் நம்மை அவர் சேர்த்து கொள்கிறார். ஆமேன். Have a blessed day. God bless you.